ஆத்துல ஆடுது கூத்தாடி.
அவங்களுடைய வேலை தான் பேசுவோம், அவங்க பேச மாட்டாங்க. அப்படியா பிரதர்? இது இங்கே வாங்களேன், அப்போ இங்கே வாங்களேன். நீங்கள் பாடின பாட்டை எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க தெரியுமா யூடியூப்பில்? தெரியாதா? பார்த்துட்டாங்க விடுங்க. சரி, எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிடுங்க.
Thank you everyone.
Super. Happy new year சொல்லுங்க.
Happy New Year.
இப்படி ஒவ்வொன்றா சொல்ல சொன்னா சொல்லிடுவாங்களா? ஓகேடா, எங்களுக்காக பாட்டு பாட முடியுமா? வாயாடி பெத்த பிள்ளை, ரெண்டே ரெண்டு line. Ah only two lines, only two lines. இங்கே யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம மட்டும் பேச. ரெண்டு இல்லைங்க, யாருமே ரெண்டே ரெண்டு லைன். சரி, என்னால் முடிஞ்சதை அளவு வச்சுட்டேன். Thank you, தேங்க்யூடா குட்டி, பை பை. மேடம், அப்போ ஒரு பெரிய பில்டப் கொடுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு மேடம். நான் திருப்பி அதே உங்களுக்கு கொடுக்குறேன். பட் இப்போது மீண்டும் ஒரு முறை ரமா அவர்கள் டிஜே வேஸ்ட் பண்ணாமல் அந்த பாட்டை போட்டுரு. சத்தியராஜ் சார் ரொம்ப ஆசைப்படுறாரு. ப்ளீஸ் மேம். அவ்வளோதான். ஓகே ஓகே. ஸோ கன்னி பெண்களின் கனவு நாயகன் தர்ஷன் அவர்கள், கன்னி பசங்களின் கனவு டைரக்டர் அருண்ராஜா காமராஜ் அவர்கள். கன்னி பசங்களுக்கு பிடிச்சவங்க, கன்னி பொண்ணுங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாமே சொல்லியாச்சு. இவருக்கு என்ன சொல்றது தெரியல. பட் கன்னி பையனாகவே இன்றும் இருக்கும் சத்யராஜ் சார் அவர்களை கௌரவிக்க kanaa டீம் அத்தனை பேரையும் மேடை கலைக்கிறோம். அந்த டீமே சேர்ந்து அந்த கௌரவத்தை கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நம்புறோம்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை. இது.